இந்த முறை மன்னாருக்கு பார்த்தீங்கன்னா 4 கோடி ரூபா வந்து இது எல்லாம் 50 ரூபா. பெரிய கடல் மாதிரி இருக்கு பாருங்க சார்.
ஓடியா ஓடியா ஓடியா, என்ன மலிவிடாது.
900 கேஸ் அடுப்பு 3950 ரூபா. இங்க பாருங்க, கடை வடிவா இருக்கு பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க, எங்கேருந்து வந்திருக்கீங்க? கேண்டி. நீங்கள்
சுட சுட இறங்குறீங்க. வாங்க 400 400 400.
நான் நல்ல பிஸ்னஸா?
நல்ல பிசினஸ்.
2 1500.
950. செந்தேன் மொழி நாவினியே. டைம் பாருங்க, ஃபுல்லாக பைட் ஸ்வீட்ஸ் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, என்ன மாதிரி எப்படி பிஸ்னஸ்? நல்லமா?
கொஞ்சம் குறைவு.
கொஞ்சம்
என்ன மாதிரியான சாரீஸ் விலையெல்லாம் இதெல்லாம்? 1000 ரூபா.
எல்லாமே 1000 ரூபா.
ஆஃபீஸர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த், இலங்கையில் மன்னார்ல இருந்து. உங்களுக்கு தெரியும், கிறிஸ்மஸ் நியூ இயர் காலம் வந்துட்டுது. இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா மன்னாரினுடைய நகர்ப்பகுதி டவுன் ஏரியாவில் இருக்கிறோம். இந்த 20ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மன்னார் மாவட்டத்தினுடைய நகர்ப்பகுதியில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வருவாங்க. பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ க்ரௌட் என்னன்னு சொல்லி உங்களுக்கு பார்க்கவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மன்னாரில் இந்த டிசம்பர் கால பகுதியில் ஒரு சேல், மிகப்பெரிய சேல் நடக்கும். இலங்கையினுடைய பல பகுதிகளில் இருந்து பல வியாபாரிகள் இங்கே வந்து கடைகளை போடுவாங்க. அதாவது ஆடைகள், உணவுப் பொருட்கள், செருப்பு, ஷூஸ், ஐஸ்கிரீம், அது இதுன்னு சொல்லி இலங்கையினுடைய பல பகுதியில் இருக்கிற வியாபாரிகளும் இங்கே வாரது வழமை. இந்த முறை மன்னாருக்கு பார்த்தீங்கன்னா 4 கோடி ரூபா வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் வருமானமாக வந்திருக்கு இந்த கடைகளை வந்து இங்கே வந்து போட்டதுனால. அதே மாதிரி 4 கோடி வருமானமாக எங்களுக்கு வந்திருக்க மாதிரி எவ்வளோ மக்களுடைய காசு வெளியே போக போகுது அப்படின்றதெல்லாம் நாங்கள் போய் தான் பார்க்கணும். என்னென்ன மாதிரி கடைகள்லாம் இங்கே வந்திருக்கு அப்படின்றதையும், அதே மாதிரி விலைகள் வந்து போன வருஷத்தோட ஒப்பிடும்போது வந்து அதிகமாக இருக்கா குறைவாக இருக்கா அப்படின்றதையும், என்னென்னலாம் நீங்கள் லாபமாக இங்கே வாங்கலாம் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட கடைகள் வந்து இந்த முறை வந்திருக்குது. ஸோ அதே மாதிரி மன்னாரினுடைய உள்ளூர் உற்பத்தி செய்யக்கூடியவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கடைகள் போட்டிருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, மன்னார் நடக்கக்கூடிய இந்த வியாபாரம் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான காசு வந்து மன்னாரை விட்டு வெளியே போக போகுது இந்த 10 நாளில் அப்படின்றது தான் உண்மை, நிதர்சனமான உண்மை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வாங்க போய் சேலை பார்ப்போம், என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எது விலை கூட எது விலை குறைய, என்னென்னலாம் உங்களுக்கு லாபமாக கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் எங்கள் சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களோட வீடியோ போய் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் மட்டும் வரல, என்னோட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஷாவும் வந்திருக்கிறா. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்ய போகிறோம் ஆஷா? இன்றைக்கு சேலை போய் பார்க்க போகிறோம்.
சேலுக்கு போகிறோம்.
போமா? Right, okay. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ரியோ ஐஸ்கிரீம். ரியோண்டா ஒரு ஒரிஜினல் ரியோவா சார் இல்லாட்டி என்ன மாதிரியா சார்?
தெரியலையே, கேப்போமா நீங்கள் ஒரிஜினல் ரியோவா?
தெரியலையே. ரைட், நீங்கள் ஒரிஜினல் ரியோவா இல்லாட்டி இதான்னு சொல்லி. ஸோ அப்படியே பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் இருக்குது ஒரு பானிபூரி கடை ஒன்று வச்சுருக்காங்க இந்த முன்னுக்கு என்ட்ரன்ஸில். இது பாருங்க, வித்தியாசமான டிசைனில் போட்டிருக்காங்க. பானிபூரி கடையெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. பானிபூரி 4 பீஸ் 250 ரூபா, அதே மாதிரி 5 பீஸ் 300 ரூபா போட்டிருக்காங்க பாருங்க. எல்லாம் வெயில் டைம், நல்ல வெயில் டைம் வந்திருக்கும். කොහොමද? හොඳයි, බිස්නස් එක හොඳයි. කොහෙද ගෙවල්? කිතුල් ගල. කොහොමද බිස්නස් එක හොඳයිද? අවුලක් නෑ නේ. එනවනේ කීයද කඩේට කූලි?
කඩ කුලිය නම් ටිකක් වැඩි.
கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கு மேலே கடைக்கு போயிருக்கு. உங்களோட கடையில் இது பார்த்தீங்கன்னா தொப்பி கடையா, ஃபுல்லாக தொப்பி தானே உங்களோட கடை. ஸோ 2 லட்சம் ரூபா கிட்ட போயிருக்கு. හරි, හොඳ බිස්නස් එකක් කරන්න. අපි යනවා. හරි හරි, ஓகே ஓகே ரைட். அதில் பார்த்தீங்கன்னா அவர் கடை தொப்பி கடை பார்த்தோம், அதுக்கே கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபா. இதில் பாருங்க, கிட்டத்தட்ட உடுப்பு கடை ஒன்று இருக்குது, பிளாசா அந்த மாதிரி உடுப்புகள்லாம் கொண்டு வந்து வச்சுருக்காங்க.
வணக்கம் அங்கிள், எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நான் கேண்டி.
கேண்டி. நீங்கள் ஃபஸ்ட் டைமா இல்லாட்டி அடிக்கடி வரீங்களா இங்கே?
நாங்கள் ஃபஸ்ட் டைம் தான். நான் என் பிரதர் தான் செய்கிறேன்.
ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க.
நான்
அவர் தான் சார். நீங்கள் சப்போர்ட்டுக்கு வந்திருக்கீங்க அவரோட சேர்த்து. எப்படி பிஸ்னஸ் பரவாயில்லையா?
கொஞ்சம் பரவாயில்ல, பரவாயில்லன்னு சொல்ல வேலை பிஸ்னஸ் பெருசாக இல்லை இந்த முறை.
பரவாயில்ல, குறைவு. என்ன புயல் அந்த இதெல்லாம் கொஞ்சம் சனம் அதில் இது பண்ணிருக்காங்கண்ணே. சரி, எவ்வளோ கடையில் கூலி உங்களுக்கு இதுக்கு?
எங்களுக்கு இதுக்கு கூலிண்டாக்கு இதுக்கு நாங்கள் ரெண்ட் எடுத்திருக்கோம் 1.20 1.30 அப்படி.
1,20,000 1,30,000. வேணா சரி எங்கள் பாப்போம், இன்னும் 5 நாள் இருக்குது தானே, நல்ல பிஸ்னஸ் போவோம். சரி, சந்திப்போம். மச்சான் வணக்கம்.
மூவி நில்லுங்க.
என்ன மாதிரி எப்படி பிஸ்னஸ்? நல்லமா?
பிஸ்னஸ் போன பயணம் பார்க்க இல்லை, கொஞ்சம் குறைவு.
கொஞ்சம் குறைவு தான், கொஞ்சம் குறைவு. எந்த இடம் நீங்கள்?
நான் கேண்டி.
கேண்டி. வளமையாக வாரீங்களா இங்கே?
நான் இந்த வருஷம் வருவேன்.
எந்த வருஷம் பாருங்க. ரைட் பாப்போம், இன்னும் 5 நாள் இருக்குது தானே, பிஸ்னஸ் ஒன்று செய்வோம்.
ஓ இருக்கு இது அதான்டா அந்த வெள்ளங்கள் ஏற்பாட்டு இந்த மாதிரி பிரச்சனை சுச்சுவேஷனால தானே அப்படி இதாகிட்டு அதை சுட்டி பெருநாளாம் இங்கே இந்த சேர்ச்லேயும் மர வச்சுக்கிறாங்களாம் கொஞ்சம் குறைச்சி.
என்ன இது என்ன சொல்லி ஏன்னா மற்றது எவ்வளோ கூலி கிடைக்கும் உங்களுக்கு?
பட் ஏன்டா 1.5 லட்சம் ரூபா.
1.5 லட்சம் ரூபா. சரி பாப்போம், நல்ல பிஸ்னஸ் ஒன்று போவோம்.
என்ன
நான் YouTube channel mister local Aravind. நான் லோக்கல் தான், இங்கே தான்.
ரைட் ரைட்.
என்ன உங்கள்கிட்ட இது மொஃபராக ஏதாவது விற்கிற மாதிரி ஏதாவது சார் வச்சிருக்கீங்க?
ஆஃபர் ஒன்று வச்சுக்கிறேன். இந்த டிஷர்ட் ஆஃபர் ஒன்று வச்சுக்கிறேன்னா இந்த டிஷர்ட் வந்து 1000 ரூபா விற்கிறது.
ஓகே, இது அந்த டிஷர்ட்ஸ் எல்லாம்.
அந்த டிஷர்ட் எல்லாமே.
ஓகே.
பட் நீங்கள் ரெண்டு டிஷர்ட் எடுக்கிறதா இருந்தால் 1500 ரூபாய் தருவேன்.
2 டிஷர்ட் 1500 ரூபா. அதான் உங்கள்கிட்ட ஆஃபர்.
ரெண்டு டிஷர்ட் 1500.
என்ன ஒரு டிஷர்ட் 1000 ரூபா விற்கிறீங்க, ரெண்டு எடுத்தால் 1500 ரூபா.
யா, ரெண்டு அது மட்டும் தான் நல்ல ஆஃபர் இருக்குது.
Okay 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 okay, சந்திப்போம் அப்போ.
Right bro.
Okay okay. சரி, இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சின்ன சட்டிப்பான கடை ஒன்று இருக்குது. சின்ன ஆகிற டாய்ஸ் கடைகள் இருக்குது. 50 ரூபா கடை. இது பாருங்க, இதான் மலிவு. உங்களுக்கு மன்னார் சேலுக்கு வந்தீங்கன்னா மலிவான கடை இதுதான். இது பாருங்க, 50 ரூபா.
50 ரூபா 50 ரூபா 50 ரூபா.
இது எல்லாம் 50 ரூபா. ஆனால் எல்லாம் 50 ரூபாயா? எல்லாம் 50 ரூபா. அங்காலையெல்லாம் 100 ரூபா. அதான் அவ்வளோதான் கடையிலே 50 100 தான், அதை விட வேற இல்லை. பரவாயில்லை, இதான் லாபமான கடை. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக 50 ரூபா. அதே மாதிரி இங்கே இருக்கலாம் 100 ரூபா. இவனோட கடையே இவ்வளோ தான் இருக்குது. ஆனால் எவ்வளோ கூலி கடைக்கு உங்களுக்கு? 3.5 லட்சம். அம்மாட்ட சரி,
50 ரூபா கடைக்கு 3.5 லட்சம் ரூபா. என்ன
எனக்கு ஷொக்கா இருக்கேனே. 3.5 லட்ச ரூபா கொடுத்து அந்த கடை எடுத்திருக்காங்க அவங்க. கிட்டத்தட்ட இந்த ஏரியா ஃபுல்லாக இங்கே பாருங்க, இப்படியே 3.5 லட்சம். ஆனால் 50 ரூபாய் 100 ரூபா சாமான் தான் வச்சிருக்காங்க.
50 ரூபாய் 100 ரூபாய் தான் வச்சிருக்கிறாங்க பொருட்கள்.
என்ன நுழைப்பாங்க சார்? இது என்ன நுழைப்பாங்க பாரு. ஓகே,
ஏதோ லாபம் இல்லாட்டி இதுல கடை போடுவாங்களா? இல்ல
இந்த பாருங்க, இப்போ தான் சேல் மாதிரி இருக்குது. விலை குறை, விலை குறை, விலை குறை. மச்சான் வணக்கம். எது கடை? என்ன கடை? இதான் உங்களோட கடை.
இந்த உடுப்பு கடை மாமாவை நல்லா வீடியோ பண்ணி நியூஸ்ல போடணும் சரியா?
ஆ மாமா, உங்களோட கடை தானா? மாமா தெரியும், நம்மளால் தானே, மன்னாரால் தானே மாமா.
ஜூம் பண்ணி எடுத்து தான் போடணும்.
எப்படிமா பேச நல்லமா? Right, okay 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 okay. பாருங்க, இந்தியாவில் பாருங்க, அடுத்த கடை இருக்குது, டூல்ஸ் கடை. இவங்களும் வளமையாகவே இதில் வாரவங்க தான். இங்கே பாருங்க, டூல்ஸ் சாமான் உங்களுக்கு வாங்கணும்னு சொன்னால்
டூல் சாமான் வாங்க வேணும்னா ரில்வான் என்டர்பிரைசஸ்.
அதுக்கு வரணும். என்ன மாதிரி எல்லாம் மலிவா உங்கள்கிட்ட?
மலி எல்லாம் மலி.
ஒவ்வொரு வருஷம் வாரம் நீங்கள் என்ன வாரம் நீங்கள். ரைட், ஓகே, வாங்க வந்து பாருங்க இவங்களையும். பிசினஸ் நல்லமா? பரவாயில்லையா?
பிரச்சனை பரவாயில்ல.
பரவாயில்ல. எவ்வளோ கூலி உங்களுக்கு?
3 லட்சக்கணக்கு கொடுத்துருக்கீங்க.
எத்தனை?
அடுத்தது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பைட்ஸ் எல்லாம் வந்து என்ன மாதிரி. வணக்கம், எந்த நீங்கள்? ஏற்கலாம்பட்டி மன்னார் தான். அப்போ நம்ம நாக்கள் தான். என்ன மாதிரி நல்லா பிஸ்னஸ் எப்படி போகுது? பரவாயில்ல. எவ்வளோ கூலி கடைக்கு? 2,15,000 ரூபா. அது 2,15,000 ரூபா பாருங்கள் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் 2,15,000 ரூபா கடை. இங்கே பாருங்க ஃபுல்லாக ஸ்வீட்ஸு. அதே மாதிரி உங்களுக்கு இந்த பைட்ஸ் ஐட்டம் எல்லாம் வச்சுருக்காங்க. இது சரியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட எலெக்ஷன் ஆஃபீஸால் நேராக வந்து வாழ்கிற ரோட்டில் தான் இவங்களோட கடை இருக்குதா. அதே பாருங்க மச்சான், முன்னுக்கு ரோட்டை இருக்கேனே அங்கே உண்டு. சரி வரேன். இங்கே பாருங்க டெனிம் ஜீன்ஸ் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் இங்கே பாருங்க கணக்கு கலர்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க டார்க் கலர் இருக்குது, லைட் கலர்ஸ் இருக்குது, வித்தியாசமான ஷேட்ஸ் இருக்குது. வணக்கம், என்னம்மா பிஸ்னஸ் நல்லமா? பரவாயில்ல. Right okay. என்னென்னா எங்கேருந்து வந்துருக்கீங்க? ஃபஸ்ட் டைம் இது உங்களுக்கு என்ன மாதிரி?
நமக்கு ஃபஸ்ட் டைம்
ஃபஸ்ட் டைம் எங்கே புத்தளம். நீங்கள் எவ்வளோ கடை கூலி உங்களுக்கு?
இது வந்து 1.80 முடிஞ்சது.
1.80 முடிஞ்சு. பிஸ்னஸ் பரவாயில்லையா? ஓகேயா? மேனேஜ் பண்ணி போயிடுறீங்களா?
போகுது.
பரவாயில்ல. Okay okay okay. இது ஆஃபர் ஸ்பெஷலாக வச்சுருக்கீங்களா? பார்த்துட்டு வரணும் அப்படின்னு.
டெனிம் எல்லாமே 2500 ரூபா தான்.
டெனிம் எல்லாம் கூட 2500 ரூபா.
காட்டனில் 1500 ரூபா விற்கிது, 2000 ரூபா விற்கிது.
அது 1500 2000 ரூபா. டெனிம் எல்லாம் 2000 ரூபா.
2500.
Boys only.
2500 Boys only என்ன? ரைட் ஓகே கண்டிப்பாக. என்ன ராஜா?
ஃபுல்லாக ஆஃபர் போட்டி.
இது பாருங்க, இவங்க அந்த கேஸ் அடுப்புக்கு போட்டிருக்காங்க. 5900 கேஸ் அடுப்பு 3950 ரூபா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே ரைஸ் குக்கர் இருக்குது 4950 ரூபா. சரி ஓகே, இது நம்மளோட கடை தானே, சேலுக்குள்ளே வந்த கடையினோட நம்மளோட கடை இது. மச்சான் வரவா அப்போ வரேன். ஓகே. ஸோ பக்கத்தில் பாருங்கள், பக்கத்தில் இதுவும் வந்து மன்னாரில் இருக்கக்கூடிய ஒரு கடை தான். அவங்க இங்கே இருக்கிறார்கள் தான். ஸோ அவங்க நிறைய கப்ஸ், பிளேட்ஸ் ஐட்டம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேலையும் பாருங்கள் இந்த ஐட்டங்கள்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இதையும் நீங்கள் 1000 ரூபா 4, 1000 ரூபாய்க்கு 3. ரைட் ஓகே, வந்து பாருங்க, வந்து ட்ரை பண்ணுங்க. இதெல்லாம் மன்னார் கடை, நம்ம கடைகள் தான். இந்த அப்படியே பக்கத்தில் இருக்காங்க. சேலேருந்து வரும்போது நம்ம டிஎஸ் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்க கடைகள் வந்து ட்ரை பண்ணுங்க. மதுஷன் ஐஸ்கிரீம். வணக்கம் வணக்கம், என்ன மாதிரி
என்ன போக சுமைக்கீங்களா?
எப்படி இருக்கீங்க? நல்ல பிஸ்னஸா?
நல்ல பிஸ்னஸ் மாஷா அல்லாஹ்னு பரக்கத்தா இருக்குது.
என்ன கதை? ஆ எப்படி பிஸ்னஸ்?
இருக்கிறோம் நாள் நோமலா போயிட்டு இருக்கு.
ஆனால் எப்படி குறைவா கூடையா?
நம்மளோட எப்பயும் மலிவு கடை தானே, அதனாடி படத்தை ஓட்டுறோம்.
அது சரி. அப்படி
ஓடியா ஓடியா ஓடியா, என்ன மலிவிடாது, எங்கேயும் கிடைக்காது. ஓடியா ஓடியா ஓடியா, அட்வாட்ட லாபட்ட அட்வாட்ட லாபட்ட.
எப்படி எப்படி ப்ரொமோஷன்? ரைட் ஓகே, மறக்காம வந்தீங்கன்னா டிஎஸ் ஆஃபீஸுக்கு நேராக முன்னுக்கே தான் இருக்குது கடையும். வந்து ட்ரை பண்ணிட்டு போங்க கடை. வணக்கம், என்ன சார், என்ன கடையோட பேர் என்ன?
சாஜி டெக்ஸ் மன்னாரா? சாஜி டெக்ஸ் மன்னார்.
சாஜி டெக்ஸ் மன்னார். ரைட், வரவா அப்போ? வரேன் வரேன் வரேன்.
ஓகே ஓகே.
ஓகே,
அட்வாட்ட அட்வாட்ட அட்வாட்ட.
இப்படியே போனால் கொமர்ஷியல் பேங்க் போகிற லேன், இதுக்குள்ளேயும் கடைகள் இருக்கா சார்? இதுக்குள்ளேயும் ஃபுல்லாக கடைகள் இருக்காண்ணா.
அது அந்த மற்ற சைட் வரணும்.
ஸோ வரீங்களாண்ணா? ஒண்ணா வரேன் ஐயா. இங்கே வரேன். இதில் ஃபேன்சி கடை, அப்படியே போவோம்.
ஃபேன்சி கடை, உடுப்பு கடை.
500 300 400 வாங்க. மல்லியோ மல்லியோ.
இங்கே தான் நாங்கள் மணிக்கூடு வாங்கினோம்.
ம்
நாங்கள் அன்றைக்கு இரவு மணிக்கூடு வாங்கினது இங்கே தான். இங்கே பாருங்க, பிக் பென், அதே மாதிரி இந்த அயன்மேன், ஸ்பைடர்மேன் இப்படிலாம் வர மாதிரி சின்ன ஆட்கள் கொண்டு வந்தீங்கன்னா கட்டாயம் வாங்க வேண்டி வரும்.
ம்
அதால் கொண்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு பிஸ்னஸ் போகும். Right right, okay.
எங்கள் டாக்டர் ஃபுல்லாக 2-3 நாளாக வச்சு வச்சு செஞ்சுட்டாங்க என்ன அரவிந்த்?
ஓ, ஒவ்வொரு நாளும் வாரது எங்கள்கிட்ட ரெண்டு பேரும் சின்னவன மகனையும் கூட்டிகிட்டு வந்து மகளையும் கூட்டிகிட்டு வந்தோம்.
அதான்
ரெண்டு பேரும் வந்தாங்க, வந்து இதை வாங்கித்தாங்கப்பா அதை வாங்கித்தாங்கப்பான்னு கேட்டு எல்லாம் வாங்கிட்டாங்க.
அதை வாங்கி தாங்க பாண்டு. ஆனால் அவங்களும் சந்தோஷமா இருக்கிறாங்க அரவிந்த்.
ஓ, நல்லா ஹாப்பி. இதில் கொஞ்சம் இதாகிட்டு தானே வயசு சின்னாக்கள் இல்லையா ஆகையும்.
ஆ அதுதான் அதுதான்.
இங்கே பாருங்க, உங்களுக்கு தேவையான நினைக்கிறேன். மெயினாக ஒரு ஃபேமிலியாக வந்தால் எல்லா இடமே எடுக்கலாம்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க.
நல்ல பெரிய ஒரு கடை என்ன.
ம், ஆனால் பாருங்க, ஹாய் மக்களையா.
ம்
இங்கே பாருங்க, கிறிஸ்மஸ் உறுப்பில் பாருங்க, இதுவும் போட்டிருந்தாங்க. அன்றைக்கு ஃபுல்லாக கிறிஸ்மஸ் அந்த டிசைனில் க்ரீன் அதே மாதிரி ரெட் கலர்ஸில் போட்டிருந்தாங்க பாருங்க. ஐயா කොහොමද? මතකද? ගිය අවුරුදු වීඩියෝ එකක් ගත්තා අපි. මතකයිද? ඔයාලා කඩයක් ආවනේ?
ඔව් මතකයි මතකයි.
මතකද? තමිල් වලින් ඇවිල්ලා කතා කරලා ගියේ තමිල් දන්නවද කියලා. ආ කොහොමද? හොඳයිද බිස්නස් එක? දැන් තමිල් පුරුදු වෙලා වගේ. දැන් කිව්වා 650 ரூபா කියලා කිව්වනේ නේ. அவர் தமிழும் பழகிட்டார் நம்மளோட வந்தா. சரி, කොහොමද බිස්නස් හොඳයිද?
නෝමල් එක යනවා බලන්න.
නෝමල් එක යනවනේ. කොහොමද කුලිය කොහොමද මේ පාරේ?
පාර 1.79.
අම්මට සරි. වැඩි වෙලා අඩිලා යනවනේ එක එකම අවුරුදු.
කියලා කියන්නේ.
இங்கே பாருங்க, நல்ல இது என்ன சொன்னால் இவங்கள்ட்ட ஃபுல்லாகவே இந்த உற்பத்திகள் தான் இருக்கும். இங்கே பாருங்க, மண் சட்டி பானைகள் அந்த விஷயங்கள்.
மண்
அக்கா வணக்கம். நல்ல சுகம்க்கா. அது பரவாயில்ல, கேட்கலாம். இங்கே பாருங்க, கடை வடிவாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க, என்னாச்சா?
அதான் நாங்கள் இதெல்லாம் வாங்கினதுக்கு எங்கே அரவிந்த் வாங்கினோம்?
நம்ம எங்கே போய் வாங்கினாச்சா?
கொழம்புக்கு போகும்போது இடையில வாங்கினோம்.
கொழும்பு போகும்போது வாங்கிட்டு வந்தையா?
வருஷத்துல ஒருக்கா இங்கேயே வாங்கி கூடிய மாதிரி இருக்கும்.
உங்களை இந்த டிசம்பர் டைமில் வந்து இது வாங்கணும் அப்படின்னு சொன்னால் மறக்காம வந்து வாங்கிட்டு போயிருங்க. ஏன்டா இந்த விஷயங்கள் நம்ம இங்கே வாங்குறதுனா மிச்சம் கஷ்டம். என்ன சார், எல்லாம் கிடைக்காது.
ஓ எல்லாம் கிடைக்காது.
சில பொருட்கள் கிடைக்கும், எல்லாம் கிடைக்காது.
ம் உண்மைதான்.
சரி போமா சார், வாங்க.
ஆ ஃபோனில் டெய்லி பார்க்குறது.
எங்களோட வீடியோ பார்க்குறது சந்தோஷம்.
ஓ உங்களை இல்லை, நான் காட்டுறது நான் வெளியூர்ல கூட உங்கள்கிட்ட கூட இங்கே நான் பார்க்குறது.
எங்கே நீங்கள் இருக்கலாம்பட்டி காட்டாஸ்பத்திரி பேசல போயிட்டு வரோம்மா. சரி சரி சரி, போயிட்டு வரோம்மா. ஓகே. செந்தேன் மொழி நாவினியே ராயவி ராஜராஜ சோழன்.
ரெண்டு 1500 ரூபா.
ஸோ ரெண்டு டிஷர்ட் 1500 ரூபா, 5000 கடை.
Popcorn popcorn popcorn
இவங்க நம்மட மன்னார் தான்.
பாப்கார்ன் டிஷர்ட் மன்னார் நம்மளாக்கள் தான் எல்லாரும்.
ஆ
என்ன மாதிரி ஓகேயா? பிஸ்னஸ் நல்லமா? ரைட், விலை கேளு. சின்ன கடை அடிச்சு விடுங்க. என்ன இல்லை நல்ல, இதுக்கே பெரிய காசு போயிருமே.
சின்ன கடை தானே சரி, இதுக்கு
இதுக்கு பெரிய காசு போயிடும்.
பரவாயில்ல, நம்ம சின்ன இடமா இருந்தாலும் நல்ல சாமான கொண்டு வந்தால் விற்றுட்டு போயிடலாம் தானே. சரி வாரேன். ஓகே, அது சரி.
குவாலிட்டியானது தான் சரி.
சப்ஸ்கிரைபர் தான் நாங்க.
அதால தான் உங்களை கடைக்கிட்ட வந்தேன் நான். இப்போ நீங்கள் போகும்போது கூப்பிட்டீங்கல்ல மன்னாரன்னு சொல்லி.
அதனால தான் இப்போ உங்களை பார்த்த உடனே சொல்கிறேன் நான் மன்னார் ஆக்கண்டு.
ஆ பரவாயில்ல, வாரேன் தம்பி.
ஆ
எங்களுக்கே சரியான களைப்பாக இருக்குண்ணா சார்.
கதையே வருது இல்லைண்ணே.
ஆ சரியான களைப்பாக இருக்குது நடக்கிறது. வெயில் டைம் தானே.
அதுதான். ஆனால் இந்த டைம்ல வந்தாலும் கொஞ்சம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குண்ணே.
ஆ இந்த டைம் தான் சனம் குறைவாக இருக்குன்றதால எடுக்கலாம் கொஞ்சம்.
ம்
இது இன்னும் கொஞ்சம் பின்னேரம் ஆச்சுன்னு சொன்னால் சரி, அவ்வளோ க்ரௌடாக இருக்குது மேலெல்லாம்.
இதில் நெருங்க இயலாது. ம்
பேக் சனம் தான் பஞ்சு பாருங்க, ஒவ்வொரு கடையிலையும் சனம் தான் நிற்கிது ஃபுல்லாக.
ம். காலமாக கிட்ட 8 மணிக்கு துவங்குற ஆட்கள் இரவு 12 மணி ஆயிரும் அரவிந்த்.
அது சரி. ஓ,
நேற்று கூட நம்ம வந்துட்டு வீட்டை போயிட்டு டைமை பார்க்குற 10 மணி ஆயிரும்.
பழமையாக இந்த ரோட்லையும் போடுறது கடை இந்த முறை போடல. ஏன்னா இந்த ரோட்டில் போட இல்லை.
போட இல்லைண்ணே.
இது பாருங்க, இந்த கடையில் இது ஒரு அந்த நம்மளோட சைவ கோயிலால் அந்த கோனரில் தான் இருக்குது. இது பாருங்க, சின்ன ஆக்கள் உடுப்பு நிறைய போட்டுருக்காங்க பாருங்க. இவன் லைனுக்கு இருக்குது, வடிவாக இருக்குது.
வடிவான உடுப்புகள்லாம் கிடக்குண்ணே.
சின்ன சின்ன ஆக்களுக்குலாம் நிறைய உடுப்பு இருக்குது.
இங்கே
இது அழகான உடுப்பு எடுங்க, விலை குறவு, மலிவு விலை.
இங்கே பாருங்க, 950,
நல்லா இருக்குண்ணே.
850 ரூபாய்க்கு கொடுப்போம். அதுக்கு தேவையில்லை 100 ரூபா
850, 100 ரூபா டிஸ்கவுண்ட் மாதிரி. ஏன்னா
ம்.
100 ரூபா டிஸ்கவுண்ட்.
என்ன விலை என்னது?
இது வந்து 950 ரூபா விற்கிறோம், உங்களுக்கு 850 ரூபாய்க்கு தரலாம்.
150 ரூபா.
ஷோர்ட்ஸ் எல்லாம் இருக்கா? 4 ஷோர்ட்ஸ் 1000 ரூபா.
4 ஷோர்ட்ஸ் 1000 ரூபா.
4 ஷோர்ட்ஸ் 1000 ரூபா. சின்ன நாங்கள் மாற்றலை, கண்டி மாற்றலைலேருந்து இதுதான் பெஸ்ட் டைம்.
எந்த இடம் நீங்கள்? எந்த இடம் நீங்கள்? மாற்றலை. இதான் ஃபஸ்ட் டைமா இல்லை வளமையாக வாரீங்களா? ஃபஸ்ட் டைம் வாரீங்க.
வந்து குறைச்சி கொடுக்குறோங்க. நல்ல வடிவான இந்த மாதிரி ஸ்கர்ட் இருக்கு சின்ன பிள்ளைங்க இருந்தா.
என்ன விலை ஐயா இதெல்லாம்?
இது 600 ரூபா. இந்த பொப்கார்ன் கலெக்ஷன் இருக்குது இந்த பாருங்க. இது 850 ரூபா.
சின்னாக்களுக்குரிய ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருக்குங்க பாருங்க.
இந்த இதெல்லாம் 4 1000 ரூபா. ஸ்கின் எல்லாம் 4 ஸ்கின் 1000 ரூபா.
4000 ரூபா.
ம்.
சரி சரி,
பாப்கார்ன் டிஷர்ட் இருக்குது, நல்ல வடிவான popcorn T shirt.
Right, okay. இவங்களை வந்து நீங்கள் நம்மளோட சைவ கோயிலுக்கு பக்கத்தில் பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம சில்ட்ரன் பார்க்கு முன்னுக்கே இருக்காங்க நம்ம கடையா. வரேண்ணா, வரேன். ஓகே. அதில் அடுத்து என்ன 4 யாட்டி 1000 ரூபான்றார் இவர்.
4000 4000 4000 ரூபா.
அங்கங்கேயும் 3ல சொன்னாங்க, அது வேறு துணி.
அது வந்து துணி, அது வந்து உடுத்துற துணி, இது வந்து 13 துணி.
ஆ, இது கேர்டன். இங்கே ஐயா கடையில் வந்து பார்த்தீங்கன்னா கேர்டன் துணி வாங்கலாம். 4 யார் வந்து 1000 ரூபாய் கொடுக்குறாங்களா?
1000 ரூபா.
ரைட். ஒரு யார் 250 ரூபாய் கொடுக்குறாங்களா பாருங்கள். லாபம்னு சொன்னால் ஐயா வந்து வாங்கலாம். சில்ட்ரன் பார்க்கு நேராக முன்னுக்கே இருக்கிறாங்க ஐயாக்கு. என்ன சார்?
அதான்.
ரைட். கொஞ்சம் குவாலிட்டியான கேர்டனும் இருக்குது இவங்கள்ட்ட. இந்த இருக்குது, இங்கே பாருங்க.
என்ன விலைண்ணா இந்த கர்டின்லாம்?
இதெல்லாம் என்ன மாதிரி என்ன ப்ரைஸ்?
ஒரு கேர்டன் வந்து நாங்கள் விற்கிறது 4500 ரூபா விற்கிறோம். ஒரு கேர்டன்.
இந்த ஒரு செட்.
இங்கே பாருங்க, இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது. அந்த ஒயிட் இருக்குது, பட்டை கலர்ஸ் இருக்குது, கோல்டு இருக்குது.
இதோட வந்து அந்த
குட், நல்ல க்ரௌட். இங்கே பாருங்க, சிறப்புக்கெல்லாம் நல்ல க்ரௌட் நிற்கிது. ஐயா வணக்கம். என்னம்மா நல்லா பிஸ்னஸ்? என்ன சாமான் இது?
பொம்மை மிட்டாய்.
பொம்பாய் மிட்டாய். ரைட், ஓகே. நல்லா பிஸ்னஸ். இது இலகிரி பொம்பாய் மிட்டாய் வாங்க போறீங்களா சார்?
ஆ இல்லை,
பொம்பாய் மிட்டாய். ரைட், ஓகே. வாரேன் ஐயா. என்ன பிஸ்னஸ் நல்லமா? நல்லா. இங்கே பாருங்க, இவங்க கிட்டத்தட்ட சின்ன கடை இந்த ஃபேஷன் கவுன்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. என்ன ஒரு அளவான ஏஜான ஆக்கள் நினைக்கிறேன்.
நல்லா இருக்குண்ணே.
இங்கே பாருங்க.
நல்ல துணியாகவும் இருக்குண்ணே.
ம்,
நல்லா
நல்லமான பிஸ்னஸ் பரவாயில்லையா? பரவாயில்ல. ஓகே. பஸ் ஸ்டாண்டில் என்டர் ஆகிற இந்த இடத்துலயே பாருங்க, தெரியுது பாருங்க. ரியோ ஐஸ்கிரீமுக்கு முன்னுக்கே இருக்குது இன்னொரு பைட் கடையா. நான் அங்கே ஒரு கடை பார்த்தேன், அதே மாதிரி இதுலேயும் ஒரு கடை இருக்குது. இவங்கள்ட்ட இங்கே பாருங்க, ஃபுல்லாக பைட் ஸ்வீட்ஸ் ஐட்டம் எல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க. நீங்கள் எந்த இடம் அண்ணா? எங்கே நீங்கள்? மன்னார் தான். எப்படி பிஸ்னஸ் பரவாயில்லையா? சனம் என்ன மாதிரி? பரவாயில்ல, நல்லா போகுது. ரெண்டு கடை தான் இருக்கு, உங்களுடைய மேலே ரெண்டு கடை தான் இருக்கு. என்ன சரி, ஓகே, வாரம். ஓகேயா? ரைட். இதான் நம்மளோட கடை சார், நம்மளோட அண்ணன் கடை. கிளிநொச்சிய எங்கே வர காலை காணல, பொஸ்ஸை காணல. அண்ணா பொஸ் எங்கே போயிட்டார்? நிற்கிறாரா? அவளுக்கு சாப்பிட்றாரா? இல்லை தானே?
ரைட், ஓகே, இங்கே பாருங்க. இது ஒரு எங்களுக்கு வளமையாக எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர். கிட்டத்தட்ட இதுக்குள்ள இருக்கிற சாமான் பெறுமதி ஒரு 2லேருந்து 3 கோடிக்கு மேலே வரும். இந்த அவங்களோட இருக்கிற சாமான் பெறுமதி பெரிய கடை தான் அவங்களோட நினைக்கிறேன். எப்படியும் இந்த கடைக்கெல்லாம் ஒரு 7-8 லட்சம் வரைக்கும் வாடகை கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, காப்பெட்ஸ், அந்த சாமான் இந்த சாமான் விளையாட்டு சாமான் அப்படின்னு சொல்லி தேவையான அளவு இருக்குது விஷயங்கள். எங்களுக்கு கிளிநொச்சியில் பெரிய கடை இருக்கா சார்?
ஆ ஆ அப்படியா?
கிளிநொச்சியில் உங்களுக்கு பெரிய ஒரு கடை இருக்குது. இவர் வல்லமையாக வர எனக்கு தெரிஞ்சு நான் வீடியோ எடுத்து போகிற காலத்துல வந்து கொண்டு இருக்காரு. பாருங்க, என்ன பெரிய பெரிய கடல் மாதிரி இருக்குது பாருங்க சார். என்ன பிஸியா? ரெண்டு போனை எங்கள் அதுக்கு வச்சு காய்ச்சி நிற்கிறாரு. இது பாருங்க, கடையில் எவ்வளோ சாமான் விற்கிறதுக்கு இருக்குது. இதோட சேர்த்து ஆசாயம் வித்துட்டா லேசா போயிரு எங்களுக்கு. நிற்குமா சார்? ரைட், ஓகே, சரி. இந்த முறை பாருங்க, யாழ் ஐஸ்கிரீம், அதே மாதிரி சந்திரா ஐஸ்கிரீம் ரெண்டும் இங்கேயும் போட்டிருக்காங்க. இந்த பக்கம்லாம் இப்போ தான் இவங்க பள்ளிக்கு போய் கொஞ்சம் லேட்டாக திறக்கிறாங்க பாருங்க. இந்த பக்கம் பாருங்க, கடைகள் இருக்குது, டேட்டு கடைகள், உடுப்பு கடைகள் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக. இது மாஸ்கோட வந்து ஆறுன்னு தெரியாதுடா, மாசம் கலெக்டா அந்த மாதிரி. வணக்கம் வணக்கம். வடிவான பொடி ஒருத்தன் போகிறாங்க, போயிட்டேடா. ரைட், இங்கே பாருங்க. ரைட், இங்கே ஒரு கம்பாஸ் வாங்கணும் சார்.
அதான்
இதே மாதிரி ஒரு கம்பாஸ் வந்து தியாகு நைட்டு வாங்கி கொடுத்தோம், பிங்க் கலரில் வாங்கி கொடுத்தோம்.
பிங்க் கலர்ல இது.
அது வந்து 800 ரூபா இந்த கம்பாஸ். என்ன
இது 800 ரூபா. இந்த இப்படி கல்குலேட்டரோட வருது.
இல்லை, நமக்கு 800 ரூபா தான் எடுத்தாங்க நைட்டு.
எடுத்தாங்களா?
இதுக்கே 800 ரூபா தான் எடுத்தாங்க நைட்டு.
ஆ, ஆனா கல்குலேட்டருக்கு தான் வேணும்னு வாங்கினாள்.
ரைட், அதே மாதிரி இங்கே பாருங்க, இது வாங்கலாம் வளமையாக வராக்கள். அரிசி மணியில் பேர் எழுதி தரப்படும்.
ம்.
லவ் பண்ணுறாக்கள் எழுதலாம். இனி நான் ஆசரை பேர் எழுதி என்ன செய்யறது?
அப்ப வேற யாரையும் பேர் எழுதலானா?
இல்லை இல்லை, ஆடுற பேருமே எழுத தேவையில்லை. எழுதுனா பிள்ளைகள பேர் மட்டும் தான் எழுதலாம். இனி ஆசரை பேர் எழுத இல்லாது. ரைட், அடுத்தது பாருங்க, இதுலேயும் ஒரு ஸ்வீட் கடை ஒன்று இருக்குது, தனுஷியன் இருக்கு. இந்தியாவில் பாருங்க, ஜஃப்னா ஸ்பெஷல். என்ன என்ன சார் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
கார சுண்டல், காரம் சுண்டல்.
இல்லை, காரம் சுண்டலாம். ரைட், ஓகே. இது பாருங்க, அவங்கள்ட்ட என்னென்ன ஐட்டம்லாம் இருக்குன்னு பாருங்க. பஜ்ஜி, வடை, வடை, ஸ்வீட்டு, மரவள்ளி, சிப்ஸு ஐட்டம், கடலை, இதெல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. வா, நைஸ். என்ன சார்?
இந்த சுட சுட இறங்கிருக்கு வாங்க. 400 400 400 சுட சுட සරම් 400 ரூபா.
நான் என்ன 400 சார?
சுட சுட 400 තියෙනවා.
400 400 ரூபா.
සරම් තියෙනවා 100ට සරමක්.
ரைட் ரைட், எங்கே பாருங்க அண்ணன் கடை ஓப்பன் ஸ்பேஸா.
100ට සරමක්.
நேராக வந்து ரவுண்ட் போட்டில் வந்தீங்கன்னா முன்னுக்கு ஏறி கடை, அண்ணன் கடையா.
பாருங்க, நேரா வந்தோடனே கச்சேரிக்கு முன்னுக்கு இருக்கு. கச்சேரிக்கு முன்னுக்கு எல்லாம் 400 ரூபா சாமான்.
ரைட், ஓகே. எப்படி நல்லா பிஸ்னஸ் பரவாயில்லையா?
பிஸ்னஸ் பரவாயில்ல, பிரைஸ் தான் கொஞ்சம் கூட கடைக்கு.
கடையை கூட நீங்கள் என்ன போட்டீங்க ப்ரைஸ் கடை என்ன?
என்ன செய்ய, கூட வேணுமே பழகிருச்சு.
பழமையாக வந்து கேட்குறது கடை விலை கூட விலை கூடண்டா நமக்குள்ள போட்டல நம்மளே கூட எடுக்கிற என்ன செய்யலாம் கூடி இருக்கு.
போட்டில நம்மளோட வியாபாரி மாற ஆளா தான் கூடி இருக்கு.
அது சரி, அது சரி. வாரமா?
Thank you.
சரி, ஓகே ஓகே. க்ரௌடாக இருந்தது. டட்டு கடை, டட்டு அடிக்கலாம். இங்கே பாருங்க, ஃபுல்லாக டட்டு மிஷின்.
அரவிந்த் அடிக்கியா?
என்ன அடிக்க போகிறீங்க நீங்கள்? டட்டு அடிங்க, நான் உங்களுக்கு அடிப்பேன். அதான் நடக்க போகுது.
ம் ம்.
பட்டாசும் இருக்குது சேர்ந்தா, ஃப்ளவர்ஸோட சேர்ந்து பட்டாசும் வச்சுருக்காங்க.
முதல்ல நாங்க வீடியோ எடுக்கிறோம், அதுக்கப்புறம் பட்டாசு எடுக்கிறோம்.
இப்போ இந்த சைடெல்லாம் கொஞ்சம் வெயில், கடும் வெயிலனா சார்?
கடும் கடும் வெயிலிற்குள் வந்து மாட்டிய ஆஷா அரவிந்த்.
சரியான வெயில் உண்மையாகவே. இந்த வெயிலுக்குள்ள ஒன்றும் செய்யலைனா சார்?
அதான்
ஏன்னா நேற்று இரவு சேலுக்கு வரேன் நடந்த சம்பவம் என்னென்னு சொன்னால், ஏன் வீடியோ போடலை, ஏன் வீடியோ போடலன்னு கேட்டாங்க.
ஃபோன் பண்ணி வேற கேட்குறாங்க, ஏன்டா வீடியோ போடல வீடியோ போடல.
சாரி சைடுமே ஃபுல்லாக.
சாரி கடை என்ன என்ன மாதிரியான சாரீஸ் விலையெல்லாம் இதெல்லாம் 1000 ரூபா.
ம்
ஆஃபீஸர் சாரி என்ன எல்லாம் நல்லா
எல்லாமே 1000 ரூபா. எப்படி பிஸ்னஸ் பரவாயில்லையாண்ணா?
பரவாயில்ல, நார்மலாக போயிட்டு
போய் கொண்டிருக்கேண்ணே. Right right, okay okay. அக்கா பொம்மை கடை கோமது அக்கா ஒவ்வொரு வருஷம் வாரா ஏன்னா. Right okay. நேற்று நைட்டும் காய்ச்சாங்க ஹிஜா ஐஸ்கிரீம் குல்ஃபி. பாருங்க, ஒரு வேனோட வந்து நிப்பாட்டிருக்காங்க. வணக்கம், என்ன மாதிரி எப்படி பிஸ்னஸ் நல்லா பரவாயில்லையா?
பரவாயில்ல.
பரவாயில்ல போகுது. எங்கே நீங்கள்?
நாங்கள் பட்டிக்குலர்
கட்டிக்கலோ நீங்கள்? ஏறாவூர். எல்லா இடமும் சேல் அப்படி போகிறதா? கோயில் அப்படி அப்படி எல்லா விஷயம் போவீங்க போகிற நீங்கள். ஓகே, எவ்வளோ காலம் பிஸ்னஸ் ஆரம்பிச்சது?
இது ஆரம்பிச்சு ஒரு 10 வருஷம் இருக்கும்.
ஓகே ஓகே, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க.
இங்கே கொஞ்சம் அவுட் சைடு வரல, இதுதான் வந்திருக்கு.
சரி ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க.
மன்னார்ல ஃபர்ஸ்ட் டைம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்காக ஆஃபர் போட்டிருக்கோம்.
பரவாயில்லையா பிஸ்னஸ் ஓகேயா? நல்லவா? ஓகே. 150 ரூபாலேருந்து இருக்கா அவங்கள்ட்ட. 150, 150, 200, 300, 300 தான் மேக்ஸிமம். என்ன மாதிரி எப்படி பிஸ்னஸ் நல்லவா? நைட் வாங்க வாங்கன்னு கூப்பிடுங்க. எப்படி பிஸ்னஸ் என்ன மாதிரி என்னன்னு சொல்லுங்க.
பிஸ்னஸ் எல்லாம் என்ன பக்கமா இருக்கு மங்கியது.
<laughs> சொல்ல இதில் என்ன வைக்க பிறகு இருக்கு. நேற்று எங்கே அவர் கூட யாழ் வருது? நீங்கள் அங்காச்சு இல்லை?
ஆள்
ஆ ரைட் ஓகே, பரவாயில்ல.
பிஸ்னஸ் நல்லா போகுது, பிரச்சனை இல்லை, பிரச்சனை பிரச்சனை.
ஃபுல்லாக என்ன என்ன ஆஃபர் எதுவும் இருக்கா உங்கள் கடையில்? எதுவும் ஆஃபர்ஸ் இருக்கா?
ஆஃபர்ண்டா ரெண்டு ஷர்ட் 3000 ரூபாய் கொடுக்குறோம்.
2 ஷர்ட் 3000 ரூபா.
ரெண்டு ஷர்ட், ஆனால் ஷர்ட் பெஸ்ட் குவாலிட்டி ஆகிக்கும்.
இது இப்போ வளமையாக எடுக்கிறேன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ கஷ்டம் ஆகும்?
ஒன்று 3200 கோஸ்ட் ஆகும்.
ஒரு ஷர்ட். ஆ இதை நீங்கள் 2 ஷர்ட் 3000 கொடுக்குறீங்க.
ரெண்டு ஷர்ட் 3000 ரூபாய் கொடுக்குறோம். 3000 3000 ரெண்டு shirt கொடுப்போம்.
Right okay, ரைட் ரைட்.
சரியாண்ணே? அதே மாதிரி அதான் ஸ்பெஷல் ஷர்ட் தான் ஸ்பெஷல்.
ஷர்ட் தான் உங்களோட மெயினாக செய்கிறீங்க என்ன?
மாதிரி ஜொக்கா, இது ஜொக்கா பேண்ட் இருக்கு, காட்டன் ட்ரௌசர் மாரி.
ஓகே,
இது just 2000.
right right right. Business நல்லா தானே? ஓகே. என்ன ஆஃபர் தம்பி? என்ன ஆஃபர் போகுது?
4 மீட்டர் 1000 ரூபா.
4 மீட்டர் 1000. வளமையாக 4 மீட்டர் என்ன விலை இப்போ?
4 மீட்டர் வந்து 3 மீட்டர் 1000 ரூபாய்க்கு போடுவாங்க எல்லாரும்.
ஆ 1000 ரூபாய் போட்டிருக்கீங்க.
நான் வந்து 4 மீட்டர் 1000 2 மீட்டர் 2 மீட்டர் வரைய.
அண்டர்ஸ்கர்ட் 1000, 4 பாவாடை விற்கிறோம் 1000த்துக்கு, 4 அண்டர்ஸ்கர்ட் 1000, ஒரு பிளாஸா ஒன்று 400 ரூபா. எல்லாம் மலிவு.
ஓகே
2 தும்புக்கட்டு 300 ரூபா, 4 சோல் 1000, சிபோன் சோல் 3 1000, ஃபைபர் ஒன்று 300 ரூபா, குப்பவாரி ஒன்று ஹார்ட் அண்ட் ட்ரெக் ஒன்று 200 ரூபா.
ஓகே,
எல்லாம் மலிவாக கொடுத்துட்ருக்கீங்க மக்களுக்கு.
ரைட் ரைட்.
நாங்கள் இதுக்குன்னு சொல்லி நிறைய சாமான், இன்னும் நிறைய ஐட்டம்ஸ்.
எப்படி பரவாயில்லையா பிஸ்னஸ்? பரவாயில்லையா? எப்படி?
பிஸ்னஸ் பரவாயில்ல, நல்ல பிஸ்னஸ் பிரச்சனை நல்ல நிறைய சாமான் மலிவாக கொடுத்துட்ருக்கீங்க.
பரவாயில்ல, நல்லா போகுது. ஓகே ஓகே, இன்னும் இருக்குதானே. சரி சரி, வாரேண்ணா.
சரி சரி.
ஓகே, நீங்கள் தான் வாரீங்கண்ணே.
உங்களை தான் ஒரே உங்களோட இதை நாங்க ஒரே பாக்குறது.
ரைட், சந்தோஷம். எந்த இடமாக்கா நீங்கள்?
நாங்க ஆத்திக்குழி இந்த வெள்ள நிவாரணம் கொடுத்தீங்க, அந்த நேரம் ஒரே உங்களை பாக்குறோம்.
ஆத்திக்குழி ஏண்ணே? ஓம் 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 ஓம். சரி அக்கா, ஓகே, நன்றி அக்கா. ஓகே, இங்கே பாருங்க சார், இதுலேயும் ஒரு கடை ஒன்று இருக்குது.
நல்ல வெயில் டைம் தானே, எல்லாம் உள்ள இருக்கிறாங்க.
இது பாருங்க, நல்ல வடிவாக இருக்குண்ணே.
ம்
இதெல்லாம் வந்து மகரம் பக்கம் போனால் இப்படி தான் இருக்கான் சார்.
இருக்கேன்.
சின்ன கடையும் இருக்குது பாருங்க. அதே மாதிரி சைஸுக்கு சின்ன கடையோட போலும் இருக்குங்க பாருங்க. ரைட், இதெல்லாம் நம்மளோட கடையில் வளமையாக நம்ம ஆட்கள் இருக்க கடை. ரஹீம்ஸ் இருக்குது, ஹயாஸ் பேபி கேர் இருக்குது, அப்புறம் ரெட் ரோஸ், எஸ்எம்ஆர், டெக்ஸ்வெல், இப்போ நம்ம பாருங்க.
50 ரூபாய், 50 ரூபாய்.
50 ரூபா கடை.
எங்களுடைய 50 ரூபாய்க்கு எங்களுடைய பரிசுகள் ஏராளம், ஏராளமான பரிசு. 50 ரூபாய்.
என்ன ஹரி நல்லவா?
போட்டி பரிசு போட்டி.
எப்படி பிஸ்னஸ் நல்லவா? என்ன இருக்குது, என்ன ஆஃபர் உங்கள்கிட்ட?
விதம் விதமான
1500 ரூபா.
1500 ரூபா.
மூணு எடுத்தா 4500.
பரிசு ஒவ்வொரு விதமானது.
கொட்டன் ஜீன்ஸ் இருக்கு, ஷோர்ட்ஸ் இருக்கு, 500 ரூபா வரும்.
50 ரூபாய். கை தொலைபேசிகள் ஏராளம்.
அதான் மெயினாக செய்கிறீங்க. எப்படி பிஸ்னஸ் பரவாயில்லையா? நல்லவா? பரவாயில்ல, போகுது. ரைட், ஓகே, வாரம்.
தொலைபேசியுடன்.
நல்ல க்ரௌட் என்ன சார்? சனத்தை பாருங்க இப்போ.
சரிதானே, டைம் சரிதானே.
ம்,
சனம் வேற வலிக்கிடும்.
இதுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குண்ணே, நல்லா இருக்குது.
இதுக்குள்ள கொஞ்சம் நல்லா இருக்கு. எனக்கே நல்லா இருக்கு.
இதுக்கு ஒரு நெலுக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்குது.
கட்டும் வெயில்பா.
அது சரி.
பதிகளை கடி சுத்தி சுத்தி வராங்க.
ஆஹா,
அவன்ற விளையாட்டு பாரு. ரைட், முடிஞ்சு அளவு.
முடிஞ்சா முடிஞ்சா சார்?
எனக்கு முடிஞ்சிடும்.
ரைட், கிட்ட வாங்க. ரைட், அப்போ மன்னார் சைடில் ஃபுல்லாக சுற்றி காட்டிட்டேன்.
படியும். அதான்
கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலே நடந்துட்டு போனேன் சார்.
1.5 மணி நேரம் கூட தான்.
மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு எல்லா கடையிலையும் சுற்றி காட்டியிருக்கோம்.
ம், கடும் வெயில் வேற வந்த டைம்.
நீங்கள் நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இதில் ஒரு விஷயம் சொல்லணும், இந்த கடையில் வந்தீங்கன்னா கதைக்கும் போது சொல்லியிருப்பாங்க இந்த வாடகை கூட கூட அப்படின்ற விஷயம்.
ம்
ஆனால் வாடகை கூடனைக்கு உண்மையாகவே வந்து காரணம் வந்து கடை செய்யக்கூடிய எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற அந்த போட்டி தான். இந்த இடத்துல நாங்கள் கடை எடுக்கணும் அப்படின்னு ஆசையில் அவங்களே தான் டெண்டரை கூட்டியிருப்பாங்க. அதுக்கும் உண்மையாக வந்து இங்கே இருக்கிற ஆட்களுக்கும் சம்மந்தம் இல்லை.
ம்,
அது முதலாவது விஷயம் உண்டு. அதே மாதிரி பொருட்கள விலைகள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஓரளவுக்கு நான் நினைக்கிறேன் பரவாயில்லை அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறேன்.
பரவாயில்ல. ம் ம், அதான்
சொல்லேன் அப்படி சொல்லலாம். ஏன்னா எல்லா கடையிலையும் சனமாக தான் இருக்குது, ஏதாவது ஒன்று வாங்கிடலாம் மாதிரி சனங்கள் நிறைய வந்து கொண்டிருக்காங்க. அதே மாதிரி நிறைய கடை இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஃபேன்சி கடை அப்படின்னு எடுத்துக்கொண்டா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 20-30 கடை இருக்கும்.
கடை இருக்கு. ம், ஓ, நல்ல பரவாயில்ல.
உடுப்பு கடைன்னு சொன்னால் 20-30 கடை இருக்குது. அப்போ எல்லாத்துக்குமே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்கிற அப்படின்றதால வந்து ஒரு போட்டியோட சேர்த்து விலை குறைச்சி வாங்கக்கூடிய மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ம்,
ஸோ இந்த வீடியோ கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ தொடர்ச்சியாக பாருங்கள். அடுத்தடுத்த நாட்களில் வேறு வீடியோஸும் நாங்கள் போட ரெடியாக இருக்கோம். ஏன்னா ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இன்னொரு வீடியோ சந்திப்போம்.
அதான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பாய்.